mayiltv நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். தமிழ் சினிமாவில் முன்னணி நட்சத்திரமாக வலம் வருபவர் நடிகர் அஜித்குமார். அவர் நடித்து வெளியான குட் பேட் அக்லி சமீபத்தில் வெள்ளித்திரையில் வெளியாகி உலக நாடுகளில் ரசிகர்களை பெரும் உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது குட் பேட் அக்லி. இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு நல் வழிகாட்டியாக திகழ்பவர் அஜித்குமார். அவர் நடித்த இந்த குட் பேட் அக்லி படத்துல
இந்த திரைப்படத்தில் ரசிகர்களை குசிப்படுத்துவதற்காக இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து பழைய படத்தில் உள்ள பாடல்களை வந்து இந்த படத்தில் சேர்த்துருக்காரு. அதில் குறிப்பாக சொல்ல போனால் அந்த தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா இந்த பாடல் வந்து மிகவும் பிரபலமடைந்திருக்கு. இந்த பாடல்கள் வந்து சேர்க்கப்பட்டதனால இசைஞானி இளையராஜா வந்து இந்த படக்குழுவினர்களுக்கு வந்து ராயல்ட்டி கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறதாக தகவல் வெளியாகியிருக்கு. இசைஞானி இளையராஜா இவரோட இசைக்கு மயங்காத ரசிகர்கள் யாருமே இருக்க முடியாது. 80-90 காலகட்டங்களில் வந்து இவருடைய இசை வந்து ரசிகர்களை வந்து அடிமையாக்கியது. இவர் இசையால் இவருக்கு வந்து ரசிகர்கள், ரசிகர் மன்றங்கள், நற்பணிய மன்றங்கள் என ஒரு தமிழ் சினிமாவில் வந்து இசையமைப்பாளருக்கு வந்து மன்றங்கள் ஆரம்பிக்கப்பட்ட ஒரே இசையமைப்பாளர் இவர் ஒரு ஆளாக தான் இருக்க முடியும். இவருக்கு முன்னால் இருந்த இசையமைப்பாளர்களும் சரி, இவருக்கு பின்னால் வந்த இசையமைப்பாளர்களுக்கும் அது போன்று இல்லை. ஆனால் இவரை ரசித்த ரசிகனை இவர் ரசிக்கவில்லை. அன்றைய தலைமுறையில் இருந்து இன்றைய தலைமுறை வரை இவர் இசைக்கு மயங்காத ஆள் இல்லை என்பதை நிரூபித்த இளையராஜாவால் தன்னுடைய இசைக்கு ராயல்டி கேட்டிருப்பது ரசிகர்கள் மத்தியில் மன வருத்தத்தை அளித்துள்ளது. இது இசையின் ரசிகனை ஏமாற்றும் செயலாக கருதப்படுகிறது. இவர் இளையராஜாவா இல்லை வசூல் ராஜாவா?